இதுக்கு கல்யாண நாள் கிஃப்ட் இங்கே அது யாருக்கு? அத்தைக்கா?
இது பெருசா இருக்கு பாப்பா.
யார் கிஃப்ட் கொடுத்தது? அந்த கிஃப்ட் யார் கொடுக்குறது?
இது நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து கொடுக்குறோம். அது மட்டும்
தேவாவா?
தேவை.
தேவா மட்டும் யார்? அத்தைக்கு. எங்களுக்கு கல்யாண நாளுக்கு பரவாயில்ல, வளையல அத்தைக்கு வாங்கி கொடுக்குற.
பெருசா இருக்கு.
நீ என்ன கொடுக்குற அப்பாவுக்கு?
நான் இருட்டில் லைட்டில் வச்சோம்னா வச்சுக்க லைட் எரியாது.
இந்த உனக்கு நாலு, எனக்கு
எடு
சுவிட்சு போட்டுவிட்டேன்.
ஆஹா, எனக்கு வேணாம்.
எடு,
இப்போ ப்ளக் போட்டு விட்டு
பெருசா இருக்குயா.
ம் எடுப்பா.
ஆன் பண்ண.
பிரியா, நீ பிரியா, நீயே பிரிய.
பாப்பா, இதுல 9 தான் இருக்கு பாப்பா.
கிஃப்டை பார்க்கலாம்.
9 இல்ல, 10 வரைக்கும் இருக்கு.
இந்த கிஃப்ட்டு வழங்குவோர், இந்த கிஃப்டை நமக்கு வழங்குவோர் இவர். இவர் இங்கே இங்கிட்டு திரும்பு.
சொல்லுது.
இவர் இந்த கிஃப்ட்டை வழங்குவோர் இவர்.
அப்ப 8 வளையல் 9 வளையல்.
மூன்று பேரும் சேர்ந்து இந்த கிஃப்ட்டு.
இங்க
இரு இரு, அவன் உடைக்கிட்டான், அவன் உடைக்கிட்டான், அவன் உடைக்கிட்டான். விடு விடு விடு, விட்டுறணும். அவசரப்படுறானா விட்டுறணும். தேவா விடு தேவா. ம்
உனக்கு நாலு, எனக்கு நாலு.
இல்லை வேணாம்.
இந்த பெருசா இருக்கியா?
பரவாயில்ல, கிஃப்ட்டு சூப்பர் கிஃப்ட்ரா.
பெருசா இருக்கியா? நான் நாலு இந்தா.
நான் போயிட்டு எரியாதுமா.
இந்தா, எனக்கு வேணாம்.
நான் எரியாச்சு பாக்குறேன்.
சரி, அதையே வை.
ம் சூப்பர் கிஃப்ட்ரா.
இந்த நான் கோயில போட்டு போறேன்.
நான் எரியாச்சு பாக்குறேன்.
இந்த வளையல்
ஆ இருப்பா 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 இருப்பா, இதை பார்த்துக்கலாம்.
ரொம்ப பெருசா இருக்கு பாப்பா. ஆமா,
உள்ள போய் மாட்டி சுவிட்சு போடு.
ஆ ரைட்டு லைட்டு போட்டு பார்ப்போம் வாங்க.
மாத்திக்கலாமா பாப்பா வளவிய?
தெரியுமா?
லைட் ஆஃப் பண்ணட்டுமா?
இல்லை, முதல்ல இந்த ஒயரை லேசாக கழட்டு, லேசாக ஒயரெல்லாம் கழட்டு.
அங்கே போனோம்ல, வா.
சுவிட்சு ஆஃப் பண்ணாமல் கழட்டக்கூடாது. கழட்டு, கையெடுப்பா, கையெடுப்பா. ஆ போதும்.
பாப்புண்டா.
ஆ gift ready, gift ready, super gift, super gift. மீண்டும் ஒரு தடவை வழங்க சொல்கிறேன், இந்த கிஃப்டை வழங்கியவர் இவர், இவர், இவர் மூணு பேருமே என் சன்.
நான் போய் சோறு தின்னுட்டு
இது பெரிய பொண்ணு, இது பெரிய பையன், ஓடினவன் சின்ன பையன். எங்கே இருக்கான்? யாரா கல்யாணத்துக்கு கிஃப்ட்டு 6 மணிக்கு தருவாங்களா? கிஃப்டை கொடுத்துட்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? ஏண்டா எனக்கு கொடுக்கணும்டா. எங்கே கல்யாணத்துக்கு கேக்குங்க? இந்த கல்யாணத்துக்கு கேக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆந்தா.
இதான் கேக்கா, கல்யாணத்துக்கு கேக்கா? இதான் கல்யாணத்துக்கு கேக்கு.
சோற கால
இந்த கேக்கை வழங்கியவர் தேவஸ்டி.
இல்ல மொட்டை.
முந்திரி
இல்ல மொட்டை.
இந்தா தேவா.
லெமன் சோறு நாங்கள் வழங்குவது லெமன் சோறு.
வெறுஞ்சோறு இருக்கு.
வெறுஞ்சோரா?
ஆமா,
லெமன் சோறு அது.
வெறுஞ்சோறு.
ம்.
எதுக்கு வெறுஞ்சோறு?
குஞ்சு சொல்லுது.
வா நம்ம.
கொட்டலாமா?
என்னது?
ஒரு தட்டு எடுத்துட்டு வா, போ.
அது கொத்தால வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
கேக்கை வெட்டலாம் கொண்டாங்கப்பா.
இந்தாங்க.
கேக்கை வெட்டலாம் கொண்டா.
சாக்லேட் வைக்கணும் இன்னும்.
சாக்லேட் வைக்கணுமா? ஏ அதெல்லாம் வேண்டாம், பசிக்குதுடா, கொண்டாங்கடா.
அது மிளகா இருக்கு, வர மிளகா.
காலையில் கேக்கு கொடுப்பீங்கன்னு பார்த்தா நைட்டு 7 மணிக்கு தான் கேக்கு.
என் கிண்ணம் போச்சு. கேக்கு செய்யறேன்னு என் கிண்ணமெல்லாம் போகுது.
ஆ அப்படித்தான்.
எடுக்கலாமா? எங்க எடுக்கல.
ஏ அள்ளி போடு தேவா, ஏன் தேவா இப்படி பண்ணுற?
வர்றது
அது வராது தேவா. அள்ளி போடு தேவா, இல்லாட்டி அதிலே வச்சு வெட்டு தேவா.
நான் வெட்டு பாப்பா அப்படியே.
நீங்க வெட்டுறத நான் வெட்டுறேன்.
ஏய் விழுந்துருச்சு. ஆ கேக்கு ரெடி.
டார்க் எங்கடா? டார்க் உட்காந்து சக்கரைங்க.
ம் அதெல்லாம் டிசைன் போடுங்க. கை கழுவிட்டு வரேன் சாப்பிட. ஏய் என்ன அந்த கேக்கை போட்டு அந்த தடவை தடவுற? ஐயோ சாக்லேட்லாம் அப்படி போடாத. ஏய் தேவா, அந்த கேக்கெல்லாம் இப்போ இங்கே என்ன சாக்லேட் அப்படி போட்டு அந்த கேசரி ஆட்டும்பா.
ஏன் விட்டுறாதீங்க. குடிப்ப.
ஏண்டி நீ ஒரு நக்கு கேக்கில் ஒரு தடவை தடவுறியா, எப்படி நாங்கள் திங்கிறது?
அந்த கையில இல்ல எனக்கு.
ஆ அப்போ எந்த கடையில் தடவுற அதில்?
நக்கற கையில தட வேண்டியதா, நக்கிக்க வேண்டியதா, அதில் கொஞ்சம் எச்சியை விட்டுக்க வேண்டியது.
ஆ
எச்சி வந்து தேன் நெய் மருமக சொல்லு தானே. என்ன பாப்பா?
வைக்கலாமா என்ன?
அங்காரு என்ன நக்கு நக்கறா
நாலு நக்கு நாலு நக்கு நக்கி போடுறிய அந்த கேக்கை. கொண்டாங்க கேக்கை கொண்டா வெட்டுறேன்.
திங்கிறவங்களை கூட அங்காரு என்ன நக்கு பாரு.
கேக் கத்தி
பா திங்கிறவங்க கூட ஆசைப்பட முடியாது.
கொண்டாடி இங்க
கேக் வெட்டுற கத்தி
கொண்டாங்க.
பார்த்தா நீயா?
இதுதான் வீட்டு கேக்கு.
ஏய் அது மண்ணு.
ஏன் கத்துற? கேக்கை கொண்டா, கேக்கை வெட்ட, கேக்கை வெட்ட ஆவல். அது செஞ்சு விட்டு திங்கிறதுக்கு ஆவல் இல்லை.
எழுந்துப்பா. எனக்கு அந்த கிருமி இருக்குதா?
ஏன்டா எங்களுக்கு கேக்கை கொடுத்துட்டு நீங்கள் ஏன்டா சுற்றில நிற்கிறீங்க?
கிரீமா உனக்கு தின்றோம்டா.
கேக்கை எங்களுக்கு கொடுத்துவிட்டு ஏன்டா நீங்கள் சுற்றில நிற்கிறீங்க கத்தை எடுத்துக்கிட்டு?
அது அவனுக்கு
ஏண்டா
சீ கர்மம் கோழி பீ மாதிரி இருக்கு.
கருமம்மா.
சீ கோழி பீ மாறு.
ஏய் உழப்பாதிரி, இதை ஏன்டி சாக்லேட்லாம் அதில் போடுற?
நக்க வைக்கிறாப்ல.
ஏன்டி அந்த ஆசை எதுக்கு எங்கே கொடுக்குறாதே? ஆ, நீ எந்த நக்கு நக்குற? ஆ அப்படியா? ஆ, கேட்க விட்டு செல்வி.
இது எதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க? குண்டி.
இதுக்கு முன்னாடி வந்து இரு வரேன்.
பாப்பா வெட்ட சொல்லு கேக்கு.
ரெண்டு பேரும் நக்க இரு. நான் விட்டு.
14 வருஷம் முடிஞ்சு 15 வருஷம் ஸ்டார்டிங்கு. அதனால் 15வது வருஷம் வந்து
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
சர்க்கரை ஏன்டி எப்படி எழுதி போடுற? சர்க்கரை விற்கிற விலைக்கியா?
சுகர் வரட்டும் தான். இந்தா.
ம்
நல்லா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க
ஆ
திருப்பி
பேரு.
ஆ பிறந்த நாள் இல்லை, இன்னைக்கு கல்யாண நாள்.
அந்த பொண்ணு பேரு சுகர் கல்யாணம்.
நீ திருப்பி திருப்பி விட்டு
திருப்பி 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 இங்கிட்டு வெட்டுமா.
இப்படி விட்டு ஸ்பூனு. இன்னைக்கு 14வது வருஷம் முடிஞ்சு 15வது வருஷம் கல்யாண நாள்.
ஃபர்ஸ்ட் எனக்கு மாவு, எனக்கு எனக்கு தான். இல்ல இல்ல, எனக்கு இந்த சைடு மாவு.
இருங்கடா இருங்கடா இருங்கடா. ஆ, அம்மா ஒரு விட்டு விட்டுருச்சு. அதை இந்தா நீ உனக்கு இந்தா இந்த கேக்கை வாங்கிக்க. இந்த கேக்குக்கெல்லாம் ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க. அதனால்
எனக்கு வந்து அந்த கிரீம் இருக்குது போ. எனக்கு தான் கிரீம்.
இருப்பா, நான் எல்லாத்துக்கும் வெட்டி தரேன்.
எனக்கு அந்த கிரீம் இருக்குது நடுவுல.
இருப்பா, நான் வெட்டி தரேன்ப்பா. நீ ஆளுக்கு ஒன்றா எடுத்துங்கப்பா.
ஏ போதும், இவ்வளவு பேசி யாருக்கு போட்டுக்கிட்டு இருக்கா?
மாப்பிள்ளை இருக்கேன் கோகுலுக்கு.
ம்
உன் கூட்டாளிக்கு
எனக்கு நடுவுல இருக்கிறது போடுப்பா.
இந்தா இதை அம்மா கொடுத்துட்றேன்.
எனக்கு இது எனக்கு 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 உங்க அம்மா பேசக்கூடாது.
இந்தா செல்வி, இந்த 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 செல்வி, இப்படி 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 உனக்கு வச்சுக்க.
எனக்கு இது அம்மா என்னது அம்மாவுக்கு? இது எனக்கு. எனக்கு ஐயே.
இந்த பிறந்த திரும்ப அதுக்கு சொல்ல வாழ்த்து சொன்ன மாதிரி
ஆ வாழ்த்து
எனக்கு எனக்கு எனக்கு
எல்லாத்துக்கும் ஆளு
வாழ்த்து எங்களுக்கெல்லாம் கல்யாண நாள்.
எனக்கு எனக்கு.
இப்படி இப்படி தட்டு எடுத்துருவா, சுடுது. என்னடா அப்படியே திங்கிறேன், அவ்வளோ சுடுது.
ரொம்ப நன்றி. இந்த உனக்கு கொஞ்சம்
இப்ப எனக்கு இதை எடுப்போம்.
எல்லாம் ஒன்று தான் பாப்பா.
நல்லா இருக்கா? கேட்.
ம்
காய் வேவுது.
அழகாதையா இருக்கு.
இந்த தேவா உனக்கு, தேவா உனக்கு, இது
தேவா விடு.
உன்
எனக்கு.
மாப்பிள்ளைக்கு
தம்பிக்கு.
இங்கே தேவா தம்பி.
அவளாம் இல்ல.
என்ன முந்திரி இப்பெல்லாம் கிடக்குது? ம்
கேக்கு அந்த மாதிரி திங்கணும்.
கொஞ்சம் இனிப்பு போட்டுருக்குமா?
கேக்கு கையில பிடிச்சுன்னா கையில என்னெல்லாம் ஒட்டுக்கோங்க. இப்படித்தான் திங்கணும்.
சொல்லு.
இப்படித்தான் கேக்கு திங்கணும்.
உங்கள் வண்டி எடுத்துட்டு ஓடு. தேவா உங்கள் வண்டி எடுத்துருவா.
சைக்கிள் இருக்கு.
ம்
இப்போ நானும் சைக்கிள் இருக்கேன்.
உங்கள் வண்டி வந்து எடுத்துருவா. சைக்கிள் எடுத்து வந்துடலாம்.
சாவி எங்க இல்ல?
சரியா இருக்கு பாப்பா. அந்த சர்க்கரையோட திங்க பாரு தேவா.
அவங்க அப்பா கையோட தூக்கிட்டே போயிருவாங்க எங்களை. வரல.
தேவா சர்க்கரையோட திங்க நல்லா இருக்குது.
எனக்கு இந்த கிரீமோட
நல்லா இருக்கு.